ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசய மாற்றம் நிகழும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு மங்களகரமான நாள். செவ்வாய்க்கு மங்களன் பூமிக்காரகங்கிற பெயர் கூட இருக்குங்க. பெயரிலேயே மங்களம் இருக்கிறதுனால அந்த நாளில் தொடங்கும் எல்லா செயலுமே வந்து சுபமாக தான் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்முடைய நம்ம இந்த தானத்தை கொடுக்கறதுனால நம் வீட்டில் செல்வ வளத்தை நம்ம பெருக்கிக்கலாம். கடனில்லாத வாழ்க்கை வாழணும்னு தான் எல்லாரும் நினைப்போம். அதே போல் பதவி பட்டம் கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? முருகப்பெருமான் செவ்வாய்க்குரிய செவ்வாய்க்கு உரியவர். இவரை நம்ம வணங்கும் பொழுது நம் செய்யும் செயல்கள் அனைத்துமே வெற்றி அடையும். செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில நம்ம மங்கள பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அது பல மடங்கு பெருகுது. கடன் வாங்கியவங்க கடனை திருப்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை தந்தால் வெகு சீக்கிரமாகவே கடன் அடையும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் இந்த வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் ஆறு டு ஏழு வரும், மதியானம் ஒன்று டு ரெண்டு. இந்த நேரத்தில் நம்மளோட கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக வெகு விரைவில் நம்ம கடன் அடையுது. அது மட்டும் இல்லாமல் திரும்ப கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படாது. இது நிறைய பேர் அனுபவமாக உணர்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்தகாசுரன்னு ஒரு அரக்கன் இருந்தானாம். அவன் சிவனை நோக்கி தவம் இருந்திருக்கான். என்னோட ரத்தம் தரையில் விழும்போது அதுலேருந்து நூறு நூற்றுக்கணக்கானவர்கள் பிறக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வரம். அதையும் சிவபெருமான் கொடுத்துருக்காரு. அந்த வரத்தை பெற்ற சிவ அரக்கன் சும்மா இல்லாமல் எல்லாரையும் கொடுமைப்படுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் சிவனை எதிர்த்து போரிட்டு இருக்கான். பல ஆண்டுகள் இந்த போர் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இதில் சிவனோட உடல் பகுதியிலேருந்து விழுந்த வியர்வை சொட்டு பூ அதன் மூலம் பூமி பிளந்து செவ்வாய் உருவானதாக புராணங்களில் இருக்குது. அந்தகாசுரனின் இரத்த துளிகளை உள்வாங்கி கொண்டதால் செவ்வாய் சிவப்பாக காணப்படுறாராம். செவ்வாய் பகவான் பூமாதேவிக்கும் மகாவிஷ்ணுவிக்கும் மகனாக அவதரிச்சாங்கன்னு புராணம் சொல்லுது. செவ்வாய்க்கிழமையில் மங்களகரமான செயல்களை மட்டும்தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு லக்ஷ்மி லக்ஷ்மி அம்மாவுக்கும் உரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முடி நகம் வெட்டக்கூடாது. அப்படி முடி நகம் வெட்டணும் அப்படின்னாக்கா அதிர்ஷ்டம் போய் நமக்கு துரதிர்ஷ்டம் வரும். அப்படி மீறி நம்ம முடி வெட்டணும் அப்படின்னா ஏ நம்மளோட வாழ்க்கையில் வாழ்நாளில் எட்டு மாதங்கள் குறையுதும் அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்குங்க. செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். ரத்தத்திலிருந்து முடி வளருது இல்லையா, அதனால செவ்வாய்க்கிழமையில் முடியை வெட்டினா இரத்த தொடர்பான நோய் ஏற்படும். அதே நேரம் சனியினோட தாக்கம் குறைஞ்சி செவ்வாயினோட தாக்கம் அதிகரித்து பாதிப்புகள் ஏற்படும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் செவ்வாய்க்கிழமையில மறந்தும் வந்து முடி வெட்டக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதனால் செவ்வாய்க்கிழமையில மறந்தும் இந்த தவறுகளை நீங்கள் செய்யவே கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வரும் ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வீடு துடைக்கக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் விளக்குகள்லாம் அன்னைக்குங்கிற நேரம் நம்ம விளக்கக்கூடாது. அப்படி நம்ம செய்யும் பொழுது லட்சுமி தேவி நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க. இந்த நாளில் நம்ம பணத்தை கொடுக்கவே கூடாது. உப்பு, தயிர் இதெல்லாம் தானமாக நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதனால் இது மாதிரி கொடுக்கறதுனால கூட நம்ம வீட்டில் தரித்திரியம், வறுமை வந்து நம்மளை பிடிச்சிக்கும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி நம்ம வீட்டு போயிடுவாங்க. அதனால் இதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன தானமாக கொடுக்கலான்னாக்கா துவரம்பருப்பு நம்ம தானமாக கொடுக்கலாம். இந்த துவரம்பருப்பை நம்ம கொடுக்கறதுனால நம்மளோட கடன் பிரச்சனை நீங்கி செல்வ செழிப்போடு வாழ முடியும். ஒம்பது வாரங்கள் நம்ம துவரம்பருப்பை தானமாக கொடுக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குங்குமம், செம்பருத்தி, தேன், மிளகாய், தாமிரம் இதெல்லாமே தானமாக கொடுக்கலாம். சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து நம்ம கொடுக்கலாம் தானமாக. இப்படி தானமாக கொடுக்கறதுனால முருகப்பெருமானோட அருளாசி நமக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் எடுத்தாக்கா நமக்கு வந்து யாகம் செய்த பலனை நம்ம அடையலாமா. செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு வாதத்துலேயும் நம்ம ஈடுபடக்கூடாது. அப்படி நம்ம விவாதம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அது தீமையில் தான் முடியும். அதனால தான் நம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, செவ்வாயோ வெறும்வாயோ அப்படின்னு. அதனால அன்றைய தினம் நம்ம வந்து மௌன விரதம் அனுஷ்டிக்கிறது கூட ஓரளவுக்கு நல்லது தான். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வறுமை நீங்கி செல்வ செழிப்போடு வாழலாம். அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம்பருப்பு ஒன்பது வாரம் நம்ம தானமாக கொடுக்கறதுனால நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சிறப்பாக நம்ம வாழலாம். அதனால் இந்த நாள் செவ்வாய்க்கிழமையை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.